ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captaingp சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது தமிழக அரசுடைய புதிய அறிவிப்பு தான். நல்ல ஒரு அறிவிப்பு. ஏழைங்களுக்கு நீங்கள் வந்து சந்தோஷமான செய்தி தான் இது. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு இடத்துல 5 வருஷம் குடியிருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு உங்களுக்கு பட்டா வழங்க சொல்லி அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அது யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் இருந்தால் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அரசுக்கு சொந்தமான இடமா இருக்கக்கூடாது, அரசுக்கு தேவையில்லாத புறம்போக்கு இடமா இருக்கணும், ஊராட்சிக்கு சொந்தமான இடமா இருக்கக்கூடாது, ரோட்டோரமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா கிடைக்காது. அதே மாதிரி நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சுட்டு நீங்கள் வந்து வீடு கட்டியிருந்தாலும் உங்களுக்கு பட்டா கிடைக்காது. அது புறம்போக்கு நிலம் அரசுக்கு தேவைப்படாத நிலமாக இருக்கணும். அதில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா கிடைக்கும். அது யார் யாருக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிராமப்புறங்களில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 சென்ட்டுக்கு பட்டா கொடுப்பாங்க. அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஏக்கரை வளைச்சி போட்டு வச்சுட்டு பட்டா வேணால் தரமாட்டாங்க. நகர்ப்புறத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2.5 சென்ட்டுக்கு பட்டா கொடுப்பாங்க. இதே மாநகராட்சி பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 2 சென்ட்டுக்கு வீட்டு மனை பட்டா இலவசமாக கொடுப்பாங்க. இந்த வீட்டு மனை பட்டா இலவசமாக நீங்கள் வாங்குறதுக்குள்ள புதுசாக வேறு இடமே நிலமே வாங்கிடலாம். அந்த நிலைமை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா எல்லாமே கையூட்டு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்படலாம். அதனால் அந்த வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.